Dear students and parents, welcome to Surya NEET Academy Salem. உங்க எல்லாருக்குமே தெரியும், நம்ம சூர்யா நீட் அகாடமியோட மோட்டோ நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்டை மட்டும் படிக்க வச்சு Doctor ஆக்குறது இல்லாம ஒரு ஆவரேஜான ஸ்டூடெண்ட்டுக்கும் தனியா கேர் எடுத்து அவங்களுடைய மருத்துவ கனவை நனவாக்குறது தான் நம்ம சூர்யா நீட் அகாடமியோட அல்டிமேட் எய்ம். இதனுடைய எஃபெக்டா இந்த வருடம் நம்ம தமிழ்நாட்டுல 7.5% சிறப்பு இடஒதுக்கீட்டுல மொத்தம் உள்ள 494 MBBS இடங்களில் நம்ம சூர்யா நீட் அகாடமி சேலமை சேர்ந்த மாணவர்கள் மட்டும் 128 மாணவர்கள் மருத்துவ இடங்களை எடுத்துள்ளனர். அதாவது ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இது 494 இடங்களில் 26% இடங்கள் நம்ம சூர்யா நீட் அகாடமியை சேர்ந்த மாணவர்கள் எடுத்துள்ளனர். இது தமிழ்நாட்டிலேயே 7.5% சிறப்பு இடஒதுக்கீட்டுல அதிக சதவீத அளவிலான மாணவர்களை மருத்துவர்களாக்கிய ஒரே பயிற்சி நிறுவனம் நம்ம சூர்யா நீட் அகாடமி சேலம். இது நம்ம அகாடமியோட ஒரு மிகப்பெரிய மைல்ஸ்டோன் 26%. இந்த 128 மாணவர்கள் எந்தெந்த காலேஜ்ல எந்தெந்த சீட் எடுத்திருக்காங்கன்றத வாங்க டீட்டெயில்டா பார்க்கலாம். ஆனந்த் ஸ்டேட் கம்யூனல் ரேங்க்ல செகண்ட் எடுத்து மெட்ராஸ் Medical College MMCயை சூஸ் பண்ணிருக்கார். சந்துரு ஸ்டேட் 14th rank எடுத்து ஸ்டான்லி Medical College சூஸ் பண்ணிருக்கார். சச்சின் ஸ்டேட் 15th rank எடுத்து ஸ்டான்லி Medical College சூஸ் பண்ணிருக்காரு. யோகசக்தி ஆதித்யன், தனிஷா இவங்களும் ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜை சூஸ் பண்ணிருக்காங்க. கீழ்பாக் மெடிக்கல் காலேஜ்ல சத்யா, சரண்யா, மணிகண்டன் இவங்க 3 பேரும் கீழ்பாக் மெடிக்கல் காலேஜை சூஸ் பண்ணிருக்காங்க. தென் கீர்த்திகா, ஹரிசங்கர், உலகேஸ்வரன், போஜராஜன், மைவர்ஷினி இந்த 5 கேண்டிடேட்ஸும் மதுரை மெடிக்கல் காலேஜை அலாட் பண்ணிருக்காங்க. தென் தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ்ல சரவணவேல், அஜய், குணாஸ்ரீ இவங்கெல்லாம் தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜை சூஸ் பண்ணிருக்காங்க. தென் விமல்ராஜ் இவரும் தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜை அலாட் பண்ணிருக்காரு. தென் சர்வேஸ்வரன், ஸ்ரீதேவி இவங்க 2 பேரும் கவர்மெண்ட் Medical College செங்கல்பட்டை சூஸ் பண்ணிருக்காங்க. தென் அருணாச்சலம், அதிபன் இவங்க 2 பேரும் திருநெல்வேலி மெடிக்கல் காலேஜை சூஸ் பண்ணிருக்காங்க. தென் வேடியப்பன் கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜை எடுத்திருக்காரு. தென் சந்தியா சேலம் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜை எடுத்திருக்காங்க. தென் திவ்யதர்ஷினி திருச்சி கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜை சூஸ் பண்ணிருக்காங்க. தென் தேஜஸ்வினி, சரண்யா, முத்துவைரன், சென்னகிருஷ்ணன், தேவா இவங்க 5 பேர் பிளஸ் திவ்யதர்ஷினி 6 பேரும் திருச்சி மெடிக்கல் காலேஜை சூஸ் பண்ணிருக்காங்க. தென் மகேஸ்வரி, சுபாஸ்னி இவங்க 2 பேரும் தூத்துக்குடி கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜை அலாட் பண்ணிருக்காங்க. கரையாடி செல்வி கன்னியாகுமரி கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜை அலாட் பண்ணிருக்காங்க.
தென் சுபிஸ்தா, ராஜதுரை இவங்க ரெண்டு பேருமே கன்னியாகுமரி கவர்மெண்ட் காலேஜை அலாட் பண்ணியிருக்காங்க. கார்த்திகேயன், ஆசிகா இவங்க ரெண்டு பேரும் Government Medical College Theni choose பண்ணியிருக்காங்க. தென் அன்புமதி, ஸ்னேகா இவங்க ரெண்டு பேரும் தருமபுரி கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜை சூஸ் பண்ணியிருக்காங்க. தென் உத்ரா, கமல்நாத் இவங்க ரெண்டு பேரும் விழுப்புரம் மெடிக்கல் காலேஜை சூஸ் பண்ணியிருக்காங்க. தென் வாணி, பூங்குழலி, ஜெயராஜ் இவங்க மூணு பேரும் திருவாரூர் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜை சூஸ் பண்ணியிருக்காங்க. பிருந்தா சிவகங்கை கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜை எடுத்திருக்காங்க. த்ரிஷா திருவண்ணாமலை கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜை எடுத்திருக்காங்க. தென் முத்தமிழன் ஓமந்தூரார் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜை சூஸ் பண்ணியிருக்காரு. Praveen, Vijay Government Medical College and ESI ESIC Hospital Coimbatore Medical காலேஜை சூஸ் பண்ணியிருக்காங்க. ரஞ்சித் பெருந்துறை ஈரோடு மெடிக்கல் காலேஜை சூஸ் பண்ணியிருக்காங்க. மகாலட்சுமி, ஹரிகிருஷ்ணன், ஸ்ருதி இவங்க மூணு பேரும் புதுக்கோட்டை கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜை சூஸ் பண்ணியிருக்காங்க. தென் மோகன்ராஜ், சபரி கேசவன், ஸ்ரீகாந்த் இவங்க மூணு பேரும் கரூர் மெடிக்கல் காலேஜை சூஸ் பண்ணியிருக்காங்க. அபிநயா கடலூர் மெடிக்கல் காலேஜை எடுத்திருக்காங்க. தென் நிஷாஸ்ரீ, தாரணி, கேசவமூர்த்தி, சுபிக்ஷா, கனிமொழி இவங்க அஞ்சு பேருமே கடலூர் மெடிக்கல் காலேஜை எடுத்திருக்காங்க. மார்க் அர்னால்ட்ஸ், அச்சயா இவங்க ரெண்டு பேரும் அரியலூர் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜை சூஸ் பண்ணியிருக்காங்க. தென் கணேஷ்குமார் திண்டுக்கல் மெடிக்கல் காலேஜை எடுத்திருக்காரு. தென் நம்புச்செல்வி, விமலா இவங்க ரெண்டு பேருமே திண்டுக்கல் மெடிக்கல் காலேஜை சூஸ் பண்ணியிருக்காங்க. தென் திவ்யபிரியா, ஷாம்லி, கிஷோர்குமார் இவங்க மூணு பேரும் கள்ளக்குறிச்சி கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜை எடுத்திருக்காங்க. சிவரஞ்சனி, திருப்பதி இவங்க ரெண்டு பேரும் கிருஷ்ணகிரி மெடிக்கல் காலேஜை எடுத்திருக்காங்க. தென் நாகப்பட்டினம் மெடிக்கல் காலேஜை பிரியதர்ஷினி அப்படின்ற கேண்டிடேட் சூஸ் பண்ணியிருக்காங்க. தென் ESI KK நகர் சென்னையை குகன் அப்படின்ற கேண்டிடேட் சூஸ் பண்ணியிருக்காரு. தென் SRM திருச்சிய ஆகாஷ், ராமலிங்கம், கௌதம், கோபிகா இவங்க நாலு பேரும் SRM திருச்சியை சூஸ் பண்ணியிருக்காங்க. தென் நவ்யாஸ்ரீ, சிபிராஜ், நிஷாந்த், தாரணி, அலிஷா ஆஷ்மின் இவங்க அஞ்சு பேருமே PSG medical science கோயம்புத்தூரை சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ PSG medical சயின்ஸ்ல நம்ம இன்ஸ்டியூட்டை சேர்ந்த மாணவர்கள் மட்டும் 60% பேர் நம்ம சூர்யா நீட் அகாடமிலிருந்து PSG மெடிக்கல் காலேஜை சூஸ் பண்ணியிருக்காங்க. தென் சதீஷ்குமார் தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் காலேஜை சூஸ் பண்ணியிருக்காரு. முகிலன், திம்மராயன் இவங்க ரெண்டு பேரும், தென் யாசிகா இவங்க மூணு பேரும் கற்பகம் மெடிக்கல் சயின்ஸ் கோயம்புத்தூர் சூஸ் பண்ணிருக்காங்க. தென் பூமாரி, பைரவி தாகூர் Medical College மதுரையை சூஸ் பண்ணிருக்காங்க. சரஸ்வதி வேலம்மாள் Medical College மதுரையை சூஸ் பண்ணிருக்காங்க. ரேணு, ஸ்ரீகாந்த், பகவதி, ரேணுகா தேவி இவங்க நாலு பேரும் ஸ்ரீ முத்துக்குமரன் Medical College சென்னையை சூஸ் பண்ணிருக்காங்க. தென் மாதா மெடிக்கல் காலேஜ ரம்யதர்ஷினி, காவியா, அபிராமி இந்த மூணு கேண்டிடேட்ஸும் மாதா மெடிக்கல் காலேஜை சூஸ் பண்ணிருக்காங்க. ஏஞ்சலின் அன்னபூர்ணா மெடிக்கல் காலேஜ சேலம் சூஸ் பண்ணிருக்காங்க. தென் சண்முக பிரியா, மணிகண்டன், கீர்த்தனா இவங்க மூணு பேரும் KMCH Coimbatore காலேஜை சூஸ் பண்ணிருக்காங்க. ரம்சா, புவனா இந்த ரெண்டு கேண்டிடேட்டும் பனிமலர் Medical College சென்னையை சூஸ் பண்ணிருக்காங்க. தென் நவீனா, சங்கரி இந்த ரெண்டு கேண்டிடேட்ஸும் திருவள்ளூர் இந்திரா மெடிக்கல் காலேஜ்ல சீட் அலாட் பண்ணிருக்காங்க. மைனாவதி, கலையரசு இவங்க ரெண்டு பேருக்கும் விவேகானந்தா Medical College திருச்செங்கோடுல சீட் எடுத்திருக்காங்க. தென் ஷாலினி, மோனிகா இவங்க ரெண்டு பேரும் கிருஷ்ணகிரி செயின்ட் பீட்டர்ஸ் காலேஜை சூஸ் பண்ணிருக்காங்க. தென் நந்தா Medical College ஈரோட லத்திகா, ஐயப்பன் இந்த ரெண்டு கேண்டிடேட்ஸும் எடுத்திருக்காங்க. தென் பிஎஸ்பி Medical College Kanchipuram Sibiraj, Vinodhini இந்த கேண்டிடேட்ஸ் மெடிக்கல் சீட் எடுத்திருக்காங்க. சிவசங்கரியும் பிஎஸ்பி மெடிக்கல் காலேஜை அலாட் பண்ணிருக்காங்க. தென் அஸ்வின் குமார், யுகி இவங்க ரெண்டு பேரும் அன்னை Medical College சென்னையை சூஸ் பண்ணிருக்காங்க. தென் தஸ்வந்த் ஸ்ரீ திருச்சி ஸ்ரீனிவாசன் மெடிக்கல் காலேஜை சூஸ் பண்ணிருக்காரு. தென் எழிலரசன் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா Medical College ஈரோட சூஸ் பண்ணிருக்காரு. தென் சிவனேசன் கன்னியாகுமரி மிஷன் மெடிக்கல் காலேஜை சூஸ் பண்ணிருக்காங்க. கௌசல்யாவும் கன்னியாகுமரி மெடிக்கல் மிஷன் காலேஜை சூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா விதமான மெடிக்கல் காலேஜ்லயும் நம்ம சூர்யா நீட் அகாடமியை சேர்ந்த மாணவர்கள் இந்த வருடம் 7.5% சிறப்பு இடஒதுக்கீட்டுல 494ல 128 மாணவர்கள் நம்ம மாணவர்கள் மட்டும் போயிருக்காங்க. ஸோ இந்த 128 மாணவர்களுக்கும் அது போக 7.5% மற்ற MBBS இடங்களை எடுத்த மற்ற மாணவர்களுக்கும் என் சார்பாகவும் சூர்யா நீட் அகாடமி சார்பாகவும் கங்க்ராச்சுலேஷன். இந்த 128 மாணவர்களும் போன வருடம் இந்த மாதிரி ஒரு சாதாரண ஒரு நார்மலான ஸ்டடியிங் கேண்டிடேட்டா இருந்து இன்னைக்கு அவங்களுடைய மெடிக்கல் கனவை நனவாக்குற அளவு வளர்ந்திருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கும் MBBS தான் எய்ம் அப்படின்னா உங்களுடைய மாணவரை மருத்துவராக, அதாவது நீங்கள் இன்றைய மாணவராக இருப்பவர்களை நாளைய மருத்துவர்களாக மாற்ற நம்ம சூர்யா நீட் அகாடமி சேலம் உங்களுக்கு உறுதுணையா இருக்கும். நம்ம சூர்யா நீட் அகாடமி சேலம்ல NEET 2026க்கான ரிப்பீட்டர் கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. So classes for both Tamil and English medium classes போயிட்டு இருக்கு. ஸோ கிளாஸஸ் எங்கெங்க இருக்கு அப்படின்னா, residential classes, so for girls hostel, SRV Girls Higher Secondary School, Rasipuram. So classes, hostel, accommodation எல்லாமே அங்கேயே, SRV Girls Higher Secondary School, Rasipuram. For boys residential classes or boys hostelers, Vidya Niketan Intel Public School, Rasipuram. For day scholar students, Surya NEET Academy campus, SNA campus, opposite to New Bus Stand, Salem. So girls residential campus, SRV Girls Higher Secondary School, Rasipuram. Boys residential campus, Vidya Niketan Intel Public School, Rasipuram. Day scholar classes, opposite to New Bus Stand, SNA campus, Salem. So Surya NEET அகாடமியில NEET 2026 repeaters join பண்ணி உங்களுடைய மருத்துவ கனவை நனவாக்க என்னுடைய வாழ்த்துக்கள். அட்மிஷன் அண்ட் அதர் டீட்டெயில்ஸுக்கு ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பர்ஸ் 9025208403, 9363117730. So இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. ஃபுல் சப்போர்ட் எங்க டீம் உங்களுக்கு பண்ணும். நாங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்லா படிக்கிறவங்கள மட்டும் படிக்க வைக்கிறது இல்லாம ஒரு ஆவரேஜான ஸ்டூடெண்ட்டையும் தனியா கேர் எடுத்து அவங்கள படிக்க வச்சு மருத்துவ கனவை நனவாக்குறது தான் நம்ம சூர்யா நீட் அகாடமி சேலமோட அல்டிமேட் எய்ம். தமிழ்நாட்டிலேயே 7.5% இடஒதுக்கீட்டுல 26%, ஒட்டுமொத்தமா உள்ள 494 MBBS இடங்களில் 128 MBBS இடங்களை உருவாக்கிய ஒரே பயிற்சி நிறுவனம் நம்ம Surya NEET Academy Salem. Thank you.